நல்ல கம கமன்னு அருமையான ஒரு மாங்காய் வத்தல் சாம்பார், பருப்பு சாம்பார் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒட்டு மாங்காவை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வதங்க விட்டுட்டு மறுநாள் காலையில் அதை உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கனாக்கா இது மழை காலங்களில் நமக்கு ரொம்பவே கை கொடுக்கும். காய்கறிகள்லாம் சமயத்தில் நமக்கு கிடைக்காது, நம்மளால் வாங்க முடியாது. இந்த மாங்காய் வத்தல் போட்டு புளிக்குழம்பும் நம்ம வைக்கலாம், வத்த குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல அதுவும் நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி சாம்பாரும் வந்து உங்களுக்கு வைக்கலாம். செம்ம சூப்பராக, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சாம்பார் எப்படி வைக்கலான்னு தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மாங்காய் வத்தல் நல்லா காஞ்சிருக்கிறதுனால வந்துட்டு உங்களுக்கு ட்ரையாக இருக்கும், வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சாதாரணமாக காய்கறி வேகிற மாதிரி இது வேகாது. அதனால் நம்ம குக்கரில் பருப்பு கூட சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். கொஞ்சமாக நல்லா பருப்பெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மாங்காய் வத்தெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அஞ்சு ஆறு விசில் வந்து விட்டு எடுத்து வச்சிட்டிங்கனாக்கா இந்த மாங்காய் வத்தல் வந்து நல்லா வந்துட்டு உங்களுக்கு வெந்து வந்துடும். சாம்பாரில் நீங்கள் போட்டு வேக வைக்கக்குள்ளே இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். நம்ம சாம்பார் சாம்பார் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை நான் முழுசாக தான் போட்டிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ரெண்டு மூணுமா கூட அரிஞ்சு போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கணும். இதுக்கு பச்சை மிளகாலாம் எதுவும் சேர்க்க, சாம்பாருக்கு நம்ம பச்சை மிளகா போடுவோம் இல்லைங்களா, பச்சை மிளகாலாம் இதுக்கு சேர்க்க தேவையில்லை. இதுக்கு வந்து சாம்பார் யூஸ்வலாக நம்ம என்ன சாம்பார் பொடி யூஸ் பண்ண முடியுமோ அந்த சாம்பார் பொடியோ இல்லை மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூளோ நீங்கள் எது யூஸ் பண்ணுவீங்களோ, என்ன போட்டாலும் என்ன பொடி போட்டாலும் வந்து இதுக்கு நல்லா தான் இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும், சாம்பார் பொடி போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியை நல்லா சுருள வேக வச்சுக்கோங்க. வேக வச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பருப்பு இந்த வத்தல் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து நம்ம செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் சாம்பார் வைக்க போகிறோமோ அந்த சாம்பார் பா அந்த பாத்திரத்துக்கு நான் இதை வந்து மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு வந்துட்டு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்கக்குள்ளே தண்ணி நிறையா வச்சிங்கனாக்கா குக்கரில் மேலே வந்துட்டு உங்களுக்கு நிறையா வந்து பொங்கி வெளியில் வந்துடும். அதனால் பருப்பு வேகிறதுக்கு அளவு தேவையான அளவு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன பீஸ் வந்துட்டு புளி வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வதங்கின வெங்காய தக்காளியை அந்த வேக வச்ச பருப்பு மாங்காய் வத்தலோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கரைச்சி வச்சுருக்க அந்த புளி கரைசலையும் வந்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சாம்பார் பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனாலும் நான் சொன்ன மாதிரி குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கலக்க கலக்க விட்டுட்டு மூடி போட்டுட்டு உப்பு சேர்த்தாச்சு, நம்ம மிளகாத்தூள் சேர்த்தாச்சு, எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம பருப்பும் நல்லா வெந்திருக்கு, வெங்காயம் தக்காளியும் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு மூடி போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா வேக போட்டுருங்க. நல்லா வெந்துட்டு வந்து வெந் வெந்ததுக்கு அப்புறம் இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் உங்களுக்கு மாங்காய் வத்தல் கரைஞ்சிலாம் வராது. உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு வந்து அந்த வத்தலாக போட்டதுனால வந்து முழுசாக தான் இருக்கும், கரைஞ்சிலாம் போகாது. எவ்வளோ வேக வச்சாலும் கரைஞ்சி போகாது உங்களுக்கு.
நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் சாம்பார்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். ஆஸ் யூஷுவல் வந்து நான் வடகம் போட்டு தான் சாம்பார்லாம் தாளிப்பேன். அதுமாரி கொஞ்சமாக கருவடகம் போட்டு கொஞ்சம் வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து இறக்குனீங்கன்னாக்கா நல்ல கம்ம கம்மன்னு சூப்பரான ஒரு மாங்காய் வத்தல் சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். வத்தல் வந்து மறக்காமல் போட்டு வச்சுக்கோங்க. அருமையான இந்த சாம்பாரை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.